ஃபேஷன் உலகில் இத்தாலியின் பிரம்மாண்ட கைப்பை தயாரிப்பு நிறுவனங்களாக அறியப்படும் டையோர் மற்றும் ஜியோர்ஜியோ அர்மேனி நிறுவனங்கள் ஊழியர்களிடம் பணி சுரண்டலில் ஈடுபட்டது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
பிரிட்டனின் பெரும் பணக்காரர்களாக திகழும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இந்துஜா குடும்பத்தினர் பணியாளர்களிடம் பணி சுரண்டலில் ஈடுபட்டதற்காக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டனர். அதே பாணியில் தற்போது ஃபேஷன் உலகை கலக்கி வரும் இரண்டு இத்தாலி கைப்பை நிறுவனங்கள் கொள்ளை லாபம் பார்க்கும் நோக்குடன் ஊழியர்கள் மீது பணிச்சுமையை சுமத்தியது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. குறிப்பாக டியோர் என்ற கைப்பை நிறுவனம் ஒரு கைப்பை தயாரிக்க மூலப்பொருள், கூலி என சேர்த்து 5000 ரூபாய்க்கு இடைத்தரகரிடம் ஆர்டர் கொடுத்திருந்த நிலையில் அவற்றை வாடிக்கையாளர்களுக்கு 1,47,000 ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளது. மேலும் லாபத்தில் சொற்ப தொகையை ஊழியர்களுக்கு ஊதியமாக வழங்கி வந்த இந்நிறுவனம் ஊழியர்கள் எந்த மாதிரியான பணிச்சூழலில் வேலை பார்க்கின்றனர், தொழில்நுட்ப வசதி உள்ளிட்டவற்றையும் கவனிக்க தவறியிருக்கிறது. இவற்றை கவனித்த இத்தாலி வழக்கறிஞர்கள் இரவு மற்றும் விடுமுறை நாட்களிலும் ஊழியர்கள் பணிச்சுமைக்கு உள்ளாக்கப்பட்டதை கண்டறிந்துள்ளனர். இதேபோல ஜார்ஜியா அர்மேனி நிறுவனமும் இடைத்தரகர் மூலம் 8,300 ரூபாய்க்கு ஒரு கைப்பையை தயாரித்து சந்தைகளில் 1,59,000 ரூபாய்க்கு விற்பனை செய்து வந்திருக்கிறது. இவ்விரு நிறுவனங்களும் தொழிலாளர் விதிமீறலில் ஈடுபட்டிருப்பதை கண்டுபிடித்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற கவனத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இதையடுத்து இந்த நிறுவனங்களை ஓராண்டு கண்காணிப்பு வளையத்திற்குள் இத்தாலி நீதிமன்ற நிர்வாகம் கொண்டு வந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.